டிசம்பர் மாதம் எட்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, எங்கள் வலிமையும் எங்கள் அரணும் துன்ப காலத்தை எங்கள் புகலிடமா இருக்கிறவரே, நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, அவர்களது நம்பிக்கை அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர்விடுகின்றது. வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாயிருக்கும். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும் என்ற வார்த்தையின் பிரகாரமாக உம் மீது நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் கனி கொடுக்க வைக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. நீரோடியோரம் நடப்பட்ட மரங்களைப் போல எங்களை செழிப்பாய் வைக்கிறீரே, உமக்கு நன்றி ஐயா. இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்தீர். எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்திற்கும் நீக்கி எங்களை பாதுகாத்தீர். குன்றின் மேல் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை பாதுகாப்பாய் வைத்தீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மன்றாட்டுகளை கேட்கிறவர் நீர். பாவங்களையும் பலவீனங்களையும் கழுவி பரிசுத்தப்படுத்துகிற தெய்வம் நீர். அப்பா, உம்முடைய வலக்கை எங்களை இறுக பற்றி பிடித்திருக்கிறது. உம்மையே நாங்கள் உறுதியாக பற்றி கொண்டோம் ஆண்டவரே. திருப்பாடலாசிரியரோடு இணைந்து அப்பா, அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் உம்மிலே நிறைவடையும், என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும். நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன், ரா விழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன் என்று சொல்லி உம் மீது நாங்கள் வைத்திருக்கிற அன்பை, ஓ மீது நாங்கள் வைத்திருக்கிற வாஞ்சியை அறிக்கையிடுகிறோம் ஐயா. கலைமான்கள் நீரோடி ஆர்வமாய் நாடுவது போல எங்கள் இருதயம் உமக்காய் நாடி தேடுகிறது. உமையே நாங்கள் நாடுகின்றோம். என் உயிர் உங்கள் மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல எங்கள் உடல் உமக்காய் ஏங்குகிறது என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து எங்கள் ஏக்கத்தையும் எங்கள் ஆசையையும் எங்கள் வாஞ்சையும் அறிக்கையிடுகிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து அப்பா இந்த ஆவிதமான சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட உடனிருந்ததற்காக நன்றி ஆண்டவரே. திருவருகை காலத்தினுடைய இரண்டாம் ஞாயிறில் அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை எங்களுக்கு தருகின்றீர். வாழ்க்கையில் சோர்ந்து போகும் நேரமெல்லாம் அப்பா, வாழ்க்கையின் போராடும் நேரமெல்லாம் உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை பலப்படுத்துகிறீர், எங்களை திடப்படுத்துகிறீர். அப்பா, இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை, எங்கள் உள்ளங்களை ஊடுருவி பாயக்கூடிய உம்முடைய வார்த்தை, சம்மட்டி போனதா இருக்கிற உம்முடைய வார்த்தை, நாங்கள் சோர்ந்து போகும் நேரமெல்லாம், நாங்கள் கீழே விழும் பொழுதெல்லாம் உமது உடன்படிக்கைக்கு பிரமாணிக்கும் உள்ள நல்ல தகப்பனாக எங்களை தூக்கி நிறுத்துகின்றீரே, உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் ஆராதனைக்கும் உரியவர், துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர், ஒருவரும் சேரக்கூடாத உள்ள சேருகின்ற மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர், விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர், அரியணையில் வீற்றிருக்கிறவர், ஆட்டுக்குட்டியானவர், ஓ மரணத்தை வென்றவர், சாவை வென்றவர், சாவே உன் கொடுக்கு எங்கே, மரணமே உன் கொடுக்கு எங்கே என்று சொல்லி ஓ சாவை வென்று ஜெய வீரராய் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து எங்களுள் எங்களோடு எங்களுக்காக இரண்டர கலந்திருக்கிற தெய்வம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம். தூயவரே உம்மை துதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவரே உம்மை துதிக்கிறோம். ஆபிரகாமின் தெய்வம், ஈசாக்கின் தெய்வம், யாக்கோபின் தெய்வம், நீர் எங்களுடைய தெய்வமாயிருக்கிறவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். உடன்படிக்கையில் உண்மையுள்ளவராயிருக்கிறவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு மனதாய் உம்மை துதிக்கிறோம். விண்ணக கூட்டத்தினரோடு சேர்ந்து உம்மை துதிக்கிறோம். தாய் கன்னிமரியாளோடு, எல்லா வானதூதர்களோடு, புனிதர்களோடு, காவல் சமனசுகளோடு, மறைசாட்சிகளோடு, வேத சாட்சிகளோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா, உன் துன்ப துயர ஆடைகளை களைந்து விடு, கடவுள் உனக்கு அருளும் ஆட்சியின் பேரழகை என்றென்றும் ஆடையாக அணிந்து கொள் என்று சொல்லி, கடவுளிடமிருந்து வரும் நீதி ஆடையாக புனைந்து கொள் என்று சொல்லி அப்பா இன்றைய நாளில் எங்களை துன்ப துயரத்தின் ஆடைகளை கலைக்க நீர் அழைப்பு விடுக்கின்றீர். ஆமாண்டவரே, எங்களுக்காக போராடுகிற தெய்வம் நீர் எங்களோடு கூட இருக்க, ஓ உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை நிறைக்க, ஓ நாங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நீர் எங்களுக்காக எங்களோடு கூட இருந்து எங்களை நிரப்பி எங்களை வழிநடத்துகின்றீர். அப்பா உம்முடைய வார்த்தையில அப்பா ஆண்டவருக்காக வழி ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள், பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடுமுரடானவை சமதளமாக்கப்படும், மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை கண்டனர் என்று சொல்லி அப்பா நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற மீட்பை ஓ நீர் எங்களுக்காக இன்றைய நாளில் தருகின்றீர். ஆமாண்டவரே, மனதில் அமைதியின்றி தவிக்கும் எங்களுக்கு அமைதி அடையும் வழியை இதோ இன்றைய நாள் இன்றைய நாளுடைய வழிபாடு எங்களுக்கு காட்டுகிறது. ஆமாண்டவரே, எங்கள் அநேகருக்கு மற்றவரது வாழ்வை கெடுக்கவில்லை என்றால் உறக்கம் வருவதில்லை. பிறரை கெடுத்து உறக்கம் வந்தாலும் ஒருபோதும் அமைதி கிடைப்பதே இல்லை. அமைதியின்மை மீண்டும் உறக்கமின்மைக்கு இட்டுச் செல்கிறது. எது சரியான வழி என்று தெரியாத காரணத்தினாலும் சூழல் காரணமாகவும் தவறான பாதையில் நடப்பவர்களுக்கு இதோ இன்று நற்செய்தி சரியான வழியை காட்டும் விதமாகவே மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆமாண்டவரே, எங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து நாங்கள் மனம் திரும்பி மன்னிப்படையும் பொழுது எங்களுடைய பாதைகள் எல்லாம் கரடுமுரடானவைகள் எல்லாம் பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், சமதளமாக்கப்படும். அப்பா இதோ அனைத்தையும் உய்த்துணரும் பண்பில் வளர்ந்து அன்பால் நிறைந்து சிறந்தவற்றை ஏற்று செயல்படுத்த நீதியின் செயல்பாடுகளால் நிறைந்து நேர்மையாளர்களாகவும் குற்றமற்றவர்களாகவும் இருக்க இதோ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இதுதான் பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அப்பா நீங்கள் அறிவிலும் அனைத்தையும் உய்த்துணரும் பண்பிலும் மென்மேலும் வளர்ந்து அன்பால் நிறைந்து சிறந்தவற்றை ஏற்று செயல்படுமாறு இறைவனை வேண்டுகிறேன். கடவுளுடைய மாட்சிக்காகவும் புகழ்ச்சிக்காகவும் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நீதியின் செயல்களால் நிரப்ப பெற்று கிறிஸ்துவின் நாளுக்கென்று குற்றமற்றவர்களாக நேர்மையோடு வாழ்ந்து வர வேண்டும் என்றே இவ்வாறு செய்கிறேன் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் உமக்குரியவற்றை நாடி தேட உமோடு கூட சேர்ந்து வாழ தேவையான உம்முடைய பரலோக ஆற்றலையும் பரலோக வல்லமையும் தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களில், வாழ்க்கையின் பல்வேறு வேதனைகளில், வாழ்க்கையின் பல்வேறு ஏமாற்றங்களில், தோல்விகளில் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் போராடி கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் அப்பா உம்முடைய இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வார்களாக, உம்முடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக, உம்முடைய அமைதியையும் நீர் தருகின்ற பரலோக சமாதானத்தையும் சுவைப்பார்களாக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பல்வேறு போராட்டங்களின் மத்தியில குடும்ப சமாதானமின்மைகளை, வேலை வாய்ப்பு இன்மையினால, திருமண வாழ்க்கையின்மையினால, குழந்தை பாக்கியமின்மையினால, பொருளாதாரத்தினுடைய நெருக்கடியினால, நிந்தைகளினால, அவமானங்களினால ஒவ்வொரு நாளும் அப்பா கஷ்டப்பட்டு நொறுக்கப்பட்டு கடினப்பட்டு இருதயங்களோடு, எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலைகளோடு, அமைதி இழந்து குடும்பத்துல பிளவுகளோடும் பிரிவுகளோடும், கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே அப்பா இப்படியாக கரடுமுரடான பாதைகளோடு, கோணலான பாதைகளோடு சமாதானமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய பரலோக அன்பு நிரப்புவதாக, உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் நிரப்புவதாக. உம்முடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த நாட்களில் எங்களுடைய இருதயங்கள் எல்லாம் அப்பா எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா தீமையின் ஆதிக்கங்களும் இருளின் அந்தகாரங்களும் முறியடிக்கப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த மூல ரத்தத்தின் வல்லமை, உம்முடைய வார்த்தையின் வல்லமை, உம்முடைய தூய ஆவியானுடைய அக்கினியின் வல்லமை எங்களுடைய இருதயங்களை சுட்டரிப்பதாக, எங்களுடைய இருதயங்களை பண்படுத்துவதாக, பதப்படுத்துவதாக. உலகத்திற்குரியவைகள், ஊனியல்புக்குரியவைகள், பாவத்திற்குரியவைகள் அப்பா உலகத்திற்குரிய ஆசா பாசங்கள், ஊனியல்பு நிச்சைகள் அப்ப அதனால வருகின்ற எல்லா உடல் வியாதிகள், பாவ கட்டுகள், சாப கட்டுகள், மரண கட்டுகள், எங்கள் குடும்பத்தின் அமைதியை குலைத்து கொண்டிருக்கிற கணவன் மனைவிக்கிடையே சந்தேகத்தை கொண்டு வந்து, குடி பழக்கத்தை கொண்டு வந்து, சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாகி குடும்பத்தில் உறவை விரிசல்களை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா பொருளாதாரத்தில் நெருக்கடிகளோடு, கடன் சுமைகளோடு, ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில அப்பா இந்த மழையின் காரணமாக, புயலின் காரணமாக, இயற்கை பேரழிவுகளின் காரணமாக அப்பா வாழ்வாதாரத்தை இழந்து, குடும்பங்களை இழந்து, உறவுகளை இழந்து, உடைமைகளை இழந்து நிற்கிற சகோதர சகோதரிகள் அப்பா உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய கனிவை, உம்முடைய காருண்யத்தை பெற்றுக்கொள்வார்களாக. பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் தாமே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அமைதியும் சமாதானத்தையும் கட்டளையிடுவாராக. இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நாங்கள் நிம்மதியான உறக்கத்தை பெற்று எல்லா கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகளை மறந்து மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் நல்ல மரணத்தை பெற்று, தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் விடுதலை பெற்று நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.